Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம்னா, நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை 2024 வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு நாளை நாள் வியாழக்கிழமை எப்பயுமே வாரத்தில் வியாழக்கிழமை நான்காவது நாளாக வரும், இதில் என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காலாண்டில் பார்த்தீங்கன்னா அது தெரியும். நாளை நாள் வைகாசி மாதத்துடைய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தமிழ் மாதங்களில் வரக்கூடிய எல்லா பௌர்ணமி காட்டிலும் ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி. தமிழ் மாதத்தில் 12 மாதம் இருக்குது. இந்த 12 மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியிலேயே வைகாசி பௌர்ணமி நம்மளுடைய வாழ்க்கை விதியை மாற்றக்கூடிய ஒரு சிறந்த பௌர்ணமி என்று சொல்லலாங்க. அக்ஷய திருதிக்கு நிகரான ஒரு பௌர்ணமினா அது இந்த பௌர்ணமியை சொல்லலாங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில பணவரவு நம்ம வாழ்க்கையில் அதிகரிக்க நாம் செய்ய வேண்டிய ஒரு சூட்சும தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன சூட்சும தாந்திரிக பரிகாரம், அதை நாளை நாள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணவரவு அதிகரிக்க நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து பயனும் அடைங்க. வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நமக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றியமையாதாக ஒன்றாக இன்றளவு திகழ்கிறது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொல்லவே தேவையில்ல, பணம் அவ்வளவு இன்றியமையாதாக இருக்கிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பதற்கும் எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலை வராமல் இருப்பதற்கும் நம்மளிடம் பணம் என்பது கண்டிப்பாக வேண்டும் என்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு இதுவாகவே இருந்துகிட்ருக்கு. பணம் இல்லாத வாழ்க்கை நினைத்து கூட பார்க்க முடியாது என்ற சூழ்நிலையில தான் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிப்பட்ட பணத்தை அதிக அளவில் நம்ம வாழ்க்கையில் சேர்ப்பதற்கு என்ன ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும், அதை நாளை நாள் செய்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப வந்து கேட்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. இந்த ரெண்டு பொருளை மூட்டை கட்டி வைங்க, நாளை நாள் பணம் சேரும். என்ன ரெண்டு பொருள், அது பெரிய பொருளா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு பணவரவு ஏற்படுகிறது என்றால் கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் இருக்கிறது என்று அர்த்தம். அதே போல அதிக அளவில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அவருக்கு குரு பகவானுடைய அருள் இருக்கிறது என்று அர்த்தம். இப்படிப்பட்ட மகாலட்சுமி மற்றும் குரு பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு அவர்களுக்குரிய நாளைய இந்த நாளில் நாம் பரிகாரம் செய்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாளை நாள் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை, மகாலட்சுமிக்குரிய பௌர்ணமி, இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளைய இந்த வைகாசி பௌர்ணமியில் நீங்கள் சிறப்பான இந்த பொருட்களை பட வைக்கக்கூடிய இடத்துல வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. இந்த ரெண்டு பொருட்களுமே மகாலட்சுமி மற்றும் குரு பகவானுக்குரிய பொருட்கள். அதனால தான் இந்த பொருட்களை நாளை நாள் இந்த இடத்துல வைக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது என்னங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நாளை வியாழக்கிழமை எப்போ வேணாலும் செய்யலாங்க. நல்ல நேரம் பார்த்து செய்து கொள்ளுங்க. ராகு காலம் யமகண்டம் இதை மட்டும் தவிர்த்து நாளை நாள் நல்ல நேரம் பார்த்து வந்து இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்க. நாளை தினம் இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. சந்திராஷ்டமம் உங்கள் ராசிக்கு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. முடிந்த அளவிற்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சந்திராஷ்டமம் உங்கள் ராசிக்கு இல்லை அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்திருந்துங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு 3 பொருட்கள் வேண்டும். அந்த 3 பொருட்கள் கண்டிப்பாக அனைவருடைய சமையல் அறையிலேயே இருக்கும். அது என்னென்னா பச்சரிசி, துவரம்பருப்பு, வெள்ளை கொண்டக்கடலை. இதை மூணுமே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துவீங்க. இந்த மூன்றையுமே ஒன்றாக சேர்த்து வைப்பதற்கு மஞ்சள் அல்லது பச்சை நிற துணி. ஸோ முதல்ல ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போடுங்க. ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை கொண்டக்கடலை போடுங்க. ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துருக்கு அதையும் போட்டுருங்க. துவரம் பருப்பு, பச்சரிசி, இந்த கொண்டக்கடலை எல்லாத்தையும் போட்டு அதை வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைத்துருங்க. பிறகு மகாலட்சுமி தாயாரிடம் பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் எனக்கு வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் அல்லது பச்சை துணியை எடுத்து அதில் இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து மூட்டையாக கட்டி கொள்ளுங்க. கட்டின இதை எந்த இடத்துல பணம் சேகரித்து வைக்கின்றோமோ அந்த இடத்துல கொண்டு போய் வைத்து விடுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். நாளை நாள் இவ்வளவுதான் சிம்பிளாக செய்தாலே போதும். வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய கல்லாப்பெட்டியில் இந்த மூட்டையை வைத்து விடுங்க. இந்த மூட்டைக்கு தினமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூபம் காட்ட வேண்டும். இந்த மூட்டையை நாளை நாள் வச்சுட்டிங்கன்னா 48 நாட்களுக்கு அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஓடக்கூடிய தண்ணீரிலோ அல்லது பறவைகளுக்கோ தானமாக கொடுத்துவிட்டு புதிதாக இதே போல் ஒரு பௌர்ணமி நாளில் செய்ய துவங்குங்க. இந்த முறையில் நீங்கள் பரிகாரம் செய்யும் பொழுது இந்த பரிகாரத்தினுடைய பலனால் உங்களுடைய பணவரவை அதிகரிப்பதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பல மடங்கு பணவரவு உங்களுக்கு வரும். இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தோட நம்பிக்கை இருக்கிறவங்க முழு நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நம்புங்க. அதுக்கப்புறமா நாளைய இந்த வைகாசி விசாக பௌர்ணமி நாளில் குலதெய்வ சாபம் நீங்கி வசியம் நாம் வந்து பண்ணுவதற்கு கூட ஒரு பரிகாரம் இருக்குங்க. அதையும் சொல்கிறேன். குலதெய்வ சாபம் இருக்கிறவங்க அது நீங்கி நீங்கள் வசியம் பண்ணுவதற்கான பரிகாரத்தை வந்து நாளை நாள் பண்ணிடுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமோ அல்லது நல்லவைகளோ நடக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்காத பட்சத்தில் நமக்கு எந்தவித நன்மைகளும் நடக்காது. மேலும் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வத்தால் பலன்கள் கூட நமக்கு ஏற்படாது. அதனால் ஃபஸ்ட்டு குலதெய்வத்துடைய அருள் நம்ம பெறணும். அப்படி நம்ம காக்கக்கூடிய முதல் தெய்வமாக வரக்கூடிய குலதெய்வத்தினால் ஒரு சிலருக்கு சாபமோ குற்றமோ ஏற்பட்டு அதனால் பாதிக்கக்கூடிய நிலைக்கு இருக்கிறவங்க, குலதெய்வ சாபமோ குற்றமோ இருக்கிறவங்க அந்த சாப குற்றத்தை நீக்குவதற்கு நாளை நாள் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. எந்த தெய்வத்தை நாம் வழிபடுகிறோமோ இல்லையோ குலதெய்வத்தை கண்டிப்பாக முறையில் நாம் வழிபாடு செய்யணும். அதாவது குலதெய்வத்துக்குன்னு இருக்கக்கூடிய முறையில் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இயன்றவர்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சக்திக்கு ஏற்ப பக்கத்தில் தான் குலதெய்வ கோயில்னா அங்கே போய் கூட ஆலயத்தில் வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதவங்க வீட்டில் இருந்தே கூட குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஸோ குலதெய்வத்துடைய வழிபாடு செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். குலதெய்வத்தை முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வழிபாடு செய்யறதுக்கு காலையில் 5:30 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எந்திரிச்சு பூஜையை முடித்து விட வேண்டும். குலதெய்வத்துடைய படம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக்கொள்ளணும். பிறகு குலதெய்வத்திற்கு பிடித்தமான மலர்களை வாங்கி சாத்தணும். அடுத்ததாக கடையிலிருந்து வாழைத்தண்டு திரி என்பது விற்கும். அந்த திரியை முதல் நாளே இன்று வாங்கி வைத்து கொள்ளுங்க. நாளை நாள் பன்னீரில் நினைத்து காய வைத்து எடுத்து அதை வந்து நீங்கள் விளக்கு போடணுங்க. குலதெய்வ படத்திற்கு முன்பாக புதிதாக வாங்கிய 2 அகல் விளக்குல இழுப்ப எண்ணெயை ஊற்றி நம்ம தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய வாழைத்தண்டு திரியை போட்டு தீபம் ஏற்றணுங்க. இப்படி நாளை நாள் குலதெய்வத்துக்கு முன்பாக வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாட்டு செய்து வரக்கூடிய பட்சத்தில் குலதெய்வத்துடைய சாபம் மற்றும் குற்றம் நீங்குங்க. இதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கு ஒரு மந்திரமும் இருக்குது. அந்த மந்திரத்தை நாளை நாள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு 18 முறை கூறி வாருங்க. குலதெய்வம் குற்றம் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வசியம் ஏற்பட்டு குலதெய்வத்துடைய அருளை நம்மளால் பெற முடியும். அது என்ன மந்திரங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. ஓம் என் குலதெய்வமே வர வர, ஓம் வாம் வாம் ஊம் ஊம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் நாளை நாள் சொல்ல மறக்காதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி குலதெய்வத்தை வசியமும் செய்திடுங்க. நாளை இந்த வைகாசி விசாக பௌர்ணமியில் குலதெய்வ வசியம், அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான பணவரவு அதிகரிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் குலதெய்வ சாபம் நீங்கி நாளை நாள் பணவரவு அதிகரிக்க இந்த பரிகாரங்கள்லாம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தொடர்போடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.